ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி காலையில் எந்திரிச்சதும் பார்த்திங்கன்னா அம்மா ஒரே புலம்பல். எங்கள் வீட்டில் ஒரு சூரியன் எஃப்எம் இருந்துச்சு, அதை ரெடி பண்ணி கொடுக்க சொல்லி ஃபஸ்ட்டு அது ரிப்பேர் ஆயிடுச்சு. ஒன்று ரிப்பேர் பண்ணி கொடு, இல்லைன்னா புதுசு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரே இது. நான் வந்து அது ஃபஸ்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினது, அதனால் நான் உனக்கு அதையே ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டாங்க. என்னால் சமாதானப்படுத்தவே முடியல. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லவ் ஸ்டேட்டஸ் வைக்கிறது மட்டும்தான் என்னோடய வாழ்க்கையாகவே இருந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் அந்த பக்கமே போகிறதில்ல. ஒரு ஸ்டேட்டஸை நானாக வைப்பேன், நானாக சலிக்க கேட்பேன், அப்புறம் நானே டெலீட் பண்ணிடுவேன். லவ் ஸ்டேட்டஸ் எங்கே இருக்குன்னு தேடி தேடி வச்சுட்டு இருந்த காலிஸு இப்போ ஸ்டேட்டஸ் பக்கமே போகிறதில்ல. ஸ்டேட்டஸ் வச்சா அப்படியே வச்சாலும் என்னோடய யூடியூப் வீடியோ தான் நான் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸை வைக்கிறேன். என்னை இப்படி பொறுப்பாக மாற்றிடுச்சு இந்த யூடியூப் சேனல். உங்களை யாராவது இப்படி பொறுப்பாக மாற்றிருக்காங்களா? மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, பாய்.